வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்று காலை முதல் இப்போது டாட் காமில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகரிலிருந்து இடைத்தேர்தலை குறித்து மக்களுடைய கோரிக்கைகளையும் மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் வேட்பாளர்களுடைய வாக்குறுதிகளையும் வேட்பாளர்களுடைய எதிர்கால திட்டங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். இப்போது டாட் காமும் டிஸ்ரப்ட் ஒன்னும் கொய்யாக்கா டெக்னாலஜிஸும் இணைந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகரில் இருந்து தமிழகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிற இந்த இடைத்தேர்தலை பற்றிய தகவல்களை நேரலையாக முதல் முறையாக தமிழ் ஊடக வரலாற்றில் முதல் முறையாக இது போன்ற ஒரு நேரலையை, தொடர் நேரலையை நீங்கள் முகநூல் வழியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் இருக்கக்கூடிய மிக பழமையான கல்லூரியான சர் தியாகராயா கல்லூரிக்கு அருகில் இருக்கிறோம். பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற இந்த சர் தியாகராயா கல்லூரி சர் தியாகராயர் நீதி கட்சியை உருவாக்கிய மூன்று முக்கிய நபர்களில் ஒருவரான தியாகராயரின் பெயரால் உருவாக்கப்பட்டது. அன்றைக்கே ஏழை எளிய மக்களுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையில் உருவாக்கப்பட்ட கல்லூரி இது. இந்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள், இந்த தொகுதியை சேர்ந்த மாணவர்கள் இங்கு படித்து வருகிறார்கள். இதற்கு மேலும் இன்னும் ஒரு கல்லூரி தேவை என்று மக்கள் கோரிக்கை விடுத்ததன் விளைவாக ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரியை Jayalalithaa தொடங்குவதாக வாக்குறுதி கொடுத்திருந்தார். அந்த கல்லூரி தொடக்க விழா நடத்தப்படாமலேயே இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர் சுரேந்தர், பிபிஏ இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர் நம்மோடு இருக்கிறார். இந்த தொகுதியைச் சேர்ந்தவர். இங்குள்ள இளைஞர்கள், இங்குள்ள உங்களை போன்றவர்கள் எப்படி இந்த தேர்தலை பாக்குறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
எல்லா தேர்தலும் இது மாதிரி இல்லை. ஃபஸ்ட் இருந்ததுன்னா இப்போ Jayalalithaa பீரியட்ல இருந்து இருக்கும்போது ரெட்டைலன்ட்டு ஒரு சின்னம் இருந்தது. அவங்கவுங்க விருப்பப்படி அவங்க போட்டாங்க. இரட்டையெல்லாம் மிகப்பெரிய இது வந்து முரசு, இந்த சூரியன், உதயசூரியன், இந்த மூணு இது கட்சி தான் பெரிய கட்சியாக இருந்தது. இப்போ ஆள் ஆளுக்கு என்னென்ன கட்சி வருது, என்னென்ன சின்னமும் தெரியல நம்மளுக்கு. அந்த ரெட்டையில இருக்கும்போது தான் பரவாயில்ல. இப்போ இவங்களுக்குள்ளேயே மோட்டிவேஷன் ஆகி இவங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை மக்கள் மேலே தீட்டுறாங்க. மக்கள் மேலே தீட்டி மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை அடிக்கடிக்கு கவர்மெண்ட்டில் இருக்க அந்த பணத்தையே வேஸ்ட் பண்ணுறாங்க. அடிக்கடிக்கு தேர்தல், இடைத்தேர்தல், நீங்கள் வாபஸ் வாங்கிட்டா அப்படி இப்படின்றாங்க. இது பா பார்க்க போனால் நம்ம இரட்டை கம்மன்றாங்க, நான் தொப்பின்றாங்க. ஆ தொப்பி சின்ன என்னன்னா அவர் என்னன்னா ஓட்டுக்கு நாலாயிரம் ரூபா தராரு. இன்னைக்கு காலைல கூட டிஎம்கேலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. எல்லாமே காசு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள என்னன்னா நாங்கள் எப்படி நினைக்கிறோன்னா, இப்போ காசு வாங்குறோம், அவங்க காசு ஒன்றும் கொடுக்கல, நம்ம காசு தான் இது, நம்ம காசை சேர்த்து வச்சு கொடுக்குறாங்க. அந்த நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வாங்கிட்டோம், அது அது அதில் ஒன்றும் இல்லை. வாங்கிட்டு நான் நம்மளுக்கு மனசாட்சிப்படி என்ன தோணுதோ அதுக்கு ஓட்டை போடுவோன்ட்டு இப்போ புரிய மாட்டேது. யாருக்கு ஓட்டு போட்டால் என்ன நல்லது பண்ணுவாங்க. இன்னொன்று ஒரு யோசனையாக இருக்குது, சரி இவங்க ஆளுங்கட்சியாச்சே, இவங்களை இவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா RK Nagar கொஞ்சம் இந்தி தொகுதி கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகும். Jayalalithaa அப்படிலாம் நல்லா கொஞ்சம் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆச்சு. துப்பி சின்ன கொஞ்சம் வந்தால் இன்னும் நல்லா பண்ணுவாங்க அப்படின்ட்டு எனக்கு தோணுது சார்.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, நம்ம பணம் தான், மக்கள் பணத்தை தான் திரும்ப எடுத்து அது திமுகவோ அண்ணா திமுகவோ கொடுக்கறாங்க, அதை வாங்குறதுல ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனா இங்க முழுக்க RK Nagar தொகுதி முழுக்க, டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி முழுக்க ஆஹ் உங்க ஓட்டுக்கு நோட்டு வாங்காதீங்கன்னு ஒரு பிரச்சாரத்தை தேர்தல் ஆணையம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
அதே நேரம் இது மக்கள் இன்றைக்கும் காலையில நாங்க எழில் நகர் பகுதிக்கெல்லாம் போகும்போது இதே மாதிரியான விஷயங்கள், இங்க பணம் கொடுக்கப்படுது பணம் கொடுக்கப்படுது, அது பற்றிய குறைந்த அளவு ஆதாரங்கள் தான் இதுவரைக்கும் கிடைச்சிருக்கு. பெரிய அளவு ஆதாரங்கள் கிடைக்கும் பட்சத்துல தேர்தலை ரத்து பண்ண முடியும். தஞ்சாவூர்லயும் அரவக்குறிச்சியிலையும் தேர்தலை ரத்து பண்ண மாதிரி. அதே மாதிரி தேர்தலை ரத்து பண்ணாங்கன்னா பெரிய ஆதாரங்கள் கிடைச்சு அது தமிழ்நாட்டுக்கு ஒரு மக்களுக்கு ஒரு பின்னடைவு, இந்த தொகுதி மக்களுக்குமே இவங்க பணம் வாங்கினவங்க அப்படிங்கிற ஒரு கரும்புள்ளி ஆகாதா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ பணம் வாங்கிட்டோம் இது மாதிரி பணம் வாங்கி தான் ஓட்டு போட்டாங்கன்ட்டு அப்படின்னு சொல்கிறீங்களா சார்? அது பணம் வாங்கிட்டு ஓட்டு போகிறது அவங்க வந்து தராங்க, புரியுதுங்களா? இப்போது எல்லாருமே ஹை கிளாஸ்லாம் இல்லை. இப்போ டெய்லியும் இப்போ வேலைக்கு போனால் தான் நூற்றம்பது ரூபா ஒரு இரநூறுவா சாப்பாடுக்குன்ட்டு வரோம் நம்மளுக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம மக்களிடையே பணம் இப்போ ஒரு நாலாயிரம் ரூபாய் அது பெரிய விஷயமா இருக்குது. ஒரு நாள் ஐநூறுரூவா இருந்தாலே போதும் நம்மளுக்கு. நான் மிடில் கிளாஸ் இது ஃபேமிலிக்கு ஒரு நாள் ஐநூறுரூவா இருக்கும்போது நாலாயிரம் ரூபாய் வருது. அதை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ திமுக காரர் கூட வாங்குறாங்க, திமுக காரன் வாங்குறாங்க, எந்த கட்சி இருந்தாலும் வாங்குறாங்க. நான் நம்ம நான் துப்பிக்க நான் ஓபிஎஸ் டீம் தான், நான் வாங்க மாட்டேன், உங்ககிட்ட காசு கொடுத்தா வாங்க மாட்டேன், நான் சூரியனு, நீங்கள் காசு கொடுத்தா வாங்க மாட்டேன், எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கிடுறாங்க வாங்கிடுறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருக்கும் தொப்பி இதுலேருந்து எல்லா கட்சிக்கும் நீ காசு கொடு, எல்லாம் கொடு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியூர்லேருந்து வந்தவங்களாம் அவங்க காசை அவங்க அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு தலைக்கு இது பண்ணுறாங்க. இவங்க நாலாயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு அவங்க கமிஷன் அடிச்சிருக்காங்க, வேற எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு பிஸ்னஸாக தான் அப்படியே போகுது. ஏதோ பொருளை கம்பெனி ரன் பண்ணுற மாதிரி தான் எலெக்ஷனும் அதே மாதிரி தான் இதுவாக இருக்குது. அடிக்கடி எலெக்ஷன்றாங்க, இடைத்தேர்தல்ன்றாங்க, என்னதான் பண்ணுறது? அது எங்களுக்கே என்னடா இது அடிக்கடிக்கு ஒரு இது எப்படிதான் என்ன யாருக்கு ஓட்டு போடுறது, என்னத்துக்கு இவங்க தேவையில்லாத அது எங்களுக்கே இதுவாக இருக்குது. வர அந்த ஓட்டு இதுவே நம்ம விலைக்கு இப்போ நீங்கள் சொல்கிறது காசு வாங்கிட்டு விலைக்கு விற்கிற மாதிரி அது சொல்கிறீங்க, அது மனசாட்சி இருக்கும் நம்மளுக்கு, இவங்களை தான் ஓட்டு போடணும் அப்படின்ட்டு. அதை அந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறது வந்து நீ பார்க்க போகிறது இல்லை உள்ளே வந்து. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காசு வச்சுட்டு இருந்து மாட்டிக்கிட்டே போகிறேன்ட்டு சரி இதெல்லாம் இப்படி தள்ளி விட்டுடலாம் காசை அப்படின்ட்டு யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. மக்களிடையே சொல்ல முடியல, இவங்க என்ன இப்படி பண்ணாங்கன்னா அதான் சொல்ல முடியல.
சுரேந்தர் சொன்னது போல ஏற்கனவே Jayalalithaa வாகட்டும், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், நீங்கள் யார் காசு கொடுத்தாலும் வாங்கி கொள்ளுங்கள், பாரதிய ஜனதா காசு கொடுத்தாலும் சரி, காங்கிரஸ் காசு கொடுத்தாலும் சரி வாங்கி கொள்ளுங்கள், ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடுங்கள் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரம் செய்தார். அதே போல Jayalalithaa ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலின் போது நீங்கள் திமுக காசு கொடுத்தால் வாங்கி கொள்ளுங்கள், அது உங்களுடைய பணம், உங்களிடமிருந்து கொள்ளையடித்த பணம், ஆனால் அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் என்று பகிரங்கமாகவே ஓட்டு கேட்டார். அதே போல இப்போது சுரேந்தர், RK Nagar தொகுதியை சேர்ந்த மாணவர் சுரேந்தரும் அதான் சொல்கிறார், இந்த பணம் யார் கொடுத்தாலும் வாங்கி கொண்டு மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்கள், இதிலெல்லாம் பெரிய நியாய தர்மம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஏழை எளிய மக்கள் எட்டு நாளைக்கான செலவுக்கான காசு வருகிறது, அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்பது போன்ற ஒரு அணுகுமுறைதான் மக்களிடம் இருக்கிறது. இந்த பணம் அவர்கள் தங்களுடைய கடினமான உழைப்பால் சம்பாதித்த பணம் அல்ல, மக்களிடமிருந்து சுரண்டிய, மக்களிடமிருந்து சம்பாதித்த, மக்களிடமிருந்து கொள்ளையடித்த பணம். எனவே இதை வாங்குவதில் உங்களுக்கு குற்ற உணர்ச்சி எதுவும் இருக்க தேவையில்லை, இதை ஓட்டை விற்பதாக நீங்கள் பார்க்க தேவையில்லை என்பது போன்ற கருத்துக்களை ஒரு மாணவர், இளமாணவர், பிபிஏ இறுதி ஆண்டு படிக்கக்கூடியவர், இந்த தொகுதியை சேர்ந்தவர் சொல்கிறார். இது மக்களிடம் இதை ஏராளமானவர்கள் இன்று காலை முதல் நாங்கள் இந்த தொகுதியில் சந்தித்து கொண்டு வரக்கூடிய மக்கள், அவர்கள் நேரடியாக ஒளிப்பதிவு கருவி முன்னால் சொல்லாவிட்டாலும் கூட பல இடங்களில் இங்கு காசு கொடுக்கிறார்கள், காசு வாங்குவதில் என்ன தவறு இருக்கிறது, இது கொள்ளையடித்த காசு தானே, எங்களிடமிருந்து வரியாக வேறு விதமாக வசூல் செய்யப்பட்ட காசு தானே எங்களுக்கு திரும்ப வருகிறது என்கிற ஒரு அணுகுமுறை மக்களிடம் அதிகப்படியாக காண முடிகிறது. இது சரியா தவறா என்பது இன்னொரு பக்கம். ஆனால் மக்கள் இதை எப்படி ஒப்புக்கொள்கிறார்கள், அவர்களுடைய வறுமை அல்லது ஏழ்மை இதை எப்படி ஒப்புக்கொள்ள வைக்கிறது என்பது நிதர்சனமாக இருக்கிறது, நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது என்பதற்கு மாணவர் சுரேந்தரும் ஒரு உதாரணம். அதற்காக இதற்கு ஆதரவாகவோ இதற்கு சாதகமாகவோ நாங்கள் பேசுகிறோம் என்ற பொருள் இல்லை. அப்படிப்பட்ட மனநிலை, அணுகுமுறை மக்களிடம் இருக்கிறது என்பதை இப்போது டாட் காம் பதிவு செய்கிறது. தொடர்ந்து இப்போது டாட் காமுடன் நேரலையில் இணைந்திருங்கள். இதே போன்ற சாதாரண மக்களும் வேட்பாளர்களும் என்ன சொல்கிறார்கள், இந்த ஜனநாயக செயல்முறை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக இன்று மாலை வரை தொடர் நேரலையில் இப்போது டாட் காமுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி சுரேன்.
Thanks sir.